இன்றைய சிந்தனைக்கு விருந்தாக நற்றிணை பாடல் ஒன்று. நல்ல திணை என்பதுதான் நற்றிணை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய 5 திணைகளில் அமைந்திருக்கக்கூடிய மிக சிறந்த பாடல்களின் தொகுப்பாக அமைந்திருக்கக்கூடிய நற்றிணை. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்து எட்டு தொகை என்று பட்டியலில் முதலாவதாக இருக்கக்கூடிய சிறப்பினை உடையது, தலைமை உடையது நற்றிணை. அவ்வளவு செம்மாந்த இலக்கியத்திலிருந்து பாடலை எடுத்து சிந்திப்பது நாம் பெற்ற பேறு என்றே கருதலாம். அதிலும் குறிஞ்சிக்கு கபிலர் என்று கூறுவார்கள். கபிலருடைய குறிஞ்சி திணை பாடல்கள் அவ்வளவு சிறப்பு. அத்தகைய ஒரு பாடலை, கபிலருடைய குறிஞ்சி திணை பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இங்கு தலைவி கூற்று பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. தோழி தலைவன் பொருளுக்காக பிரிய இருக்கின்றான் என்கின்ற செய்தியை தலைவியிடத்தில் வந்து கூறுகின்றாள். அவளுக்கு மறுமொழி கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. தலைவி அவளுக்கு மறுமொழி கூறுகின்றாள் தோழிக்கு. தோழி, நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய செய்தியை சற்று மறுபரிசீலனை செய்து கொள், அது சரியாக இருக்காது. அவர் பொருளுக்காக என்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டார் என்பதுதான் தலைவியினுடைய கருத்தாக இருக்கின்றது. அது எப்படி கூறுகின்றாள்? நின்ற சொல்லர். அந்த தலைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நின்ற சொல்லர். அவர் தனது வாக்கிலிருந்து தவறாதவர். அவர் ஒரு முறை வாக்களித்து விட்டால் அந்த வாக்கிலிருந்து, தன்னுடைய சொல்லிலிருந்து பிறழாதவர். எங்களுடைய உறவின் துவக்கத்தில் அவர் எனக்கு வாக்களித்திருக்கின்றார், உன்னை விட்டு பிரிய மாட்டேன், எந்த சூழலிலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று உறுதியளித்திருக்கின்றார். அதிலிருந்து அவர் மாற மாட்டார். நின்ற சொல்லர். இதுதான் மனிதர் பெற வேண்டிய சிறப்பு. பொருள், பதவி, பகட்டு அனைத்தும் இந்த குணத்திற்கு முன்பு ஒன்றுமில்லை. வாக்கு தவறாமை என்பது மிக சிறந்த பண்பு, மிக சிறந்த மானுட பண்பு. இவர் தலைவர், தலைமை பண்பு உடையவர், வாக்கு தவறாமை என்கின்ற மிக சிறந்த தலைமை பண்பை பெற்ற தலைவர். எனவே பன்மை விகுதி தந்து பாராட்டி உரைக்கின்றாள். நின்ற சொல்லர். நீடு தோன்று இனியர். அவரை சிந்திக்க சிந்திக்க மனதில் இனிமை ஏற்படும். எவ்வளவு நெடிது சிந்தித்தாலும் சலிப்பை தட்டாது. அத்தகைய குணக்குன்று. அவரிடத்தில் குறைகள் இல்லை. அவருடைய குணங்களை சிந்திக்க சிந்திக்க மகிழ்ச்சி தான் ஏற்படும். அவரை நாம் குறை கூறவே முடியாது. நீடு தோன்று இனியர். என்றும் என் தோள் பிரிவறியலரே. என்னை விட்டு பிரிதல் என்பதை அறியவே அறியாதவர். என்னை விட்டு பிரியவே மாட்டார். பிரிதலை அறியாதவர், பிரிவென்ற ஒன்றை அறியாதவர். என்றும் என் தோள் பிரிவறியலரே. தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தின் தொடுத்த தீந்தேன் போல என்று ஒரு உவமையை எடுத்துக் கூறுகின்றாள் அவர்களுடைய உறவுக்கு.
எங்களுடைய உறவு எப்படிப்பட்டது தெரியுமா? தேன் போன்றது. தேன் கெடாது, அதனால் இந்த உறவு கெடாது. அதுவும் எத்தகைய தேன் தெரியுமா? தாமரை பூவிலிருந்து தேனை எடுத்த தேனீக்கள் சந்தன மரத்தில் மிக உயரத்தில் உருவாக்கிய தேன் கூட்டிலிருந்து கசிகின்ற தேன் போன்றது. அதிலிருந்து பெறுகின்ற தேன் போன்றது. தேனே சிறப்புதான். அதிலும் தாமரை மலரிலிருந்து எடுத்த தேன். பூவெனப்படுவது பொறிவாழ் பூவே என்று கூறுவார்கள். பூவென்றாலே அது தாமரையைத்தான் குறிக்கும். மலர்களில் சிறந்தது தாமரை. அந்த தாமரை மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனினை சந்தன மரத்தில் அது கூடு கட்டினால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட தேன் போன்றதுதான் எங்களுடைய உறவு. தாமரை தன் தாது ஊதி மீமிசை மிக உயரத்தில் சந்தன மரத்தில் சாந்தின் தொடுத்த தீந்தேன் போல இனிமையான தேன் போன்ற நட்பு உறவு எம்முடையது. புரைய மன்ற புரையோர் கேண்மை, குற்றமற்ற அந்த சான்றோனுடைய நட்பு உறவு, அதில் கெடுதி வராது, அது கெடாது. தேன் போல அது கெடாது. தேன் தான் கெடாது, தன்னை சேர்ந்ததையும் கெட விடாது. அதனால்தான் உலர்ந்த பழங்களை தேனில் பதப்படுத்தி பல நாட்களுக்கு பயன்படுத்த முடிகின்றது. தேனினுடைய குணம் அப்படி. புரைய மன்ற புரையோர் கேண்மை, அதுபோல என்றும் கெடாததாக அமைந்திருக்கின்றது இந்த சான்றோனுடன் ஏற்பட்டிருக்கக்கூடிய நட்பு உறவு. நீ என்ன புதிதாக வந்து அவர் பொருள் தேடி பிரிய இருக்கின்றார் என்றெல்லாம் கதை விடுகின்றாய் என்று கேட்கின்றார். அதையும் தாண்டி ஒன்றிருக்கின்றது. இவையெல்லாம் இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் அவருடைய சிறப்புகள். என்னுடைய தன்மை என்று ஒன்று இருக்கின்றது. நான் எத்தகையவள்? நீர் இல்லாமல் எப்படி இந்த உலகம் இயங்காதோ, நீரின்றி அமையாது உலகு. நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு, வள்ளுவம். நீரின்றி அமையாது உலகு போல தம்மின்று அமையா நம் நயந்து அருளி. அவர் இல்லாமல் நான் இல்லை, நீர் இல்லாமல் இவ்வுலக வாழ்வு இல்லை என்பது எப்படி உண்மையோ அதுபோல அவர் இல்லாமல் நான் இல்லை. இதையும் அவர் அறிந்திருக்கின்றார். அறிந்துதான் என் மீது கருணை கொண்டு, என் மீது அருள் கொண்டு என்னை பிரியாமல் வாழ்ந்து வருகின்றார். அதை அருளாகவே கூறுகின்றார். அருள் என்பது அன்பின் முதிர்ச்சி தானே. எனவே மிகுந்த அன்புடையவராக இருக்கின்றார், எனது நிலை அறிந்தவராக இருக்கின்றார். நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்றமையா நம் நயந்தருளி நறுநுதல் பசத்தல் அஞ்சி. மற்றொன்றுக்கும் அவர் அஞ்சுவார். அது என்ன தெரியுமா?
அவருடைய பிரிவினால் எனக்கு ஏற்படுகின்ற வாட்டத்திற்கு அவர் அஞ்சுவார். என்ன அன்பு! இதுதான் ஒருமித்த உள்ளத்தோடு வாழ்கின்ற வாழ்வின் சிறப்பு. அந்த சிறப்பு இதுதான். ஒருவருடைய வாட்டத்திற்கு மற்றவர் அஞ்ச வேண்டும். வாட்டி வதைத்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஒருவருக்கு வாட்டம் ஏற்பட்டு விடுமோ என்று மற்றவர் அஞ்ச வேண்டும். என்னுடைய நெற்றி பசப்பு அடைவதை, என்னுடைய நெற்றி ஒளி குன்றுவதை கூட தாங்க மாட்டார். நறுநுதல் பசத்தல் அஞ்சி, அவருக்கு அதை பெயராக்கியே கூறி விடுகின்றாள். தலைவன் எப்படிப்பட்டவன்? நறுநுதல் பசத்தல் அஞ்சி என்றே சொல்லிவிடலாம். அவர் என்னுடைய வாட்டத்திற்கு அஞ்சுபவர். அத்தகையவரை பிரிவார் என்றா சொல்கிறாய்? இது எப்படி சாத்தியம்? இவ்வளவு சிறந்த பண்பும் அன்பும் கனிவும் அருளும் நிரம்பியவர் சிறுமை உருபவோ செய்பரியலரே? தமது நிலையிலிருந்து இறங்கி விடுவாரா? தன்னிலையில் தாழாமைதான் மானம். நாம் நமக்குரிய ஸ்தானத்தை, இடத்தை பிறருடைய மனங்களில் நாட்டி வைத்திருப்போம். அதில் பிறழாமல், அதிலிருந்து இறங்காமல் நடந்து கொள்வதுதான் மானம். இவ்வளவு சிறந்த தலைவன் தனது நிலையிலிருந்து இறங்குவானா? சிறுமை அடைவானா? சிறுமை உருபவோ? நடக்காது. செய்பரியலரே, செய்வது அறியாது திகைக்கின்றாரோ ஒரு சமயம். பொருளும் தேவையாகத்தானே இருக்கின்றது வாழ்விற்கு. ஆனால் தமது குணத்திலிருந்து இறங்கி, தமது பண்பிலிருந்து இறங்கி சிறுமையடைவாரா? செய்வது அறியாது திகைப்பாரா என்கின்றாள். அதாவது தன்னை பிரிந்தவர் செல்ல மாட்டார். செய்வதறியாது இடர்படுவார் போலும், மற்றபடி துணிந்து என்னை விட்டு பிரிந்து சென்றுவிட மாட்டார் என்பதை உறுதிப்படுத்துகின்றாள் இந்த தலைவி. அந்த தலைவன் தலைவி எவ்வளவு கருத்தொருமித்து வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதனை இந்த பாடல் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. மன ஒருமை, ஒருமித்த சிந்தை இந்த இல்வாழ்வினருக்கு எவ்வளவு அவசியம் என்பதனையும் இந்த பாடல் நிலைநிறுத்துகின்றது. சங்க இலக்கியங்களின் சிறப்பு இதுதான். அன்றைய வாழ்வினரின் தூய உள்ளம், தூய அன்பு, பிறருடைய வாட்டத்தை பார்க்க சகிக்காத பண்பு, ஒருவரை ஒருவர் போற்றி வாழ்ந்தமை, இவை அனைத்தையும் நம் சங்க பாடல்கள் நமக்கு செம்மையாக கற்றுத்தருகின்றன. இவற்றை இனிவரும் காலத்தினரும் பழமை என்று ஒதுக்கிடாமல் பழந்தமிழ் இலக்கியங்களை நமது பழம்பெரும் செல்வம் என போற்றி மதித்து கற்றால் வாழ்வு செம்மையுறும். இடர்பாடுகளை கடந்து இனிதான வாழ்வை தொடர வழிகாட்டுதல்கள் கிடைக்கும், ஐயமில்லை. இத்தகைய சிந்தனைகளை தூண்டுகின்ற, உயர்ந்த சிந்தனைகளை தூண்டுகின்ற இலக்கியங்களை நாம் தொடர்ந்து கற்போம். நன்றி.